வணக்கம். ஸ்ரீ யாழ்ப்பாண ஆறுமுக சுவாமிகள் ஜீவசமாதி, thirupurampiyam கிராமம், கும்பகோணத்தில் அருகிலுள்ள சித்தரது ஜீவசமாதி. இதுதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு பாம்பாக காட்சி தரும் சித்தர் மக்களுக்கு பல நன்மைகளை புரிந்தவர். திருமணத்தடை, குழந்தை பேர் இல்லாதவர்கள் வழிபட வேண்டிய ஜீவசமாதி. ராகு கேது தோஷம் போக்கும் அற்புத ஜீவசமாதி. திருப்புவனத்தில் இருந்த மௌனசாமிகளை கும்பகோணத்திற்கு அழைத்து வந்தவர் யாழ்ப்பாண ஆறுமுக சுவாமிகள். சுவாமிகளுடைய அற்புதங்கள் ஏராளம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மாலை பூஜையில் நாகஜோதி ரூபமாக காட்சி கொடுத்தார்கள். அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வியாழக்கிழமை பிரதோஷ நாளில் யாழ்ப்பாண ஆறுமுகசாமி ஜீவசமாதி சிவலிங்க திருமேனியின் மீது நாகராஜா தன் சட்டையை உரித்து மாலையாக அணிவித்து அன்று இரவு வரை பக்த கொடிகளுக்கு அங்கேயே காட்சி கொடுத்தார். இத்தலம் வந்து வேண்டுபவர்களுக்கு கர்ம வினைகளும் பாவ வினைகளும் நீங்குகிறது. மேலும் பிரிந்து வாழும் தம்பதியர்கள் இணைவார்கள். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவை கிட்டுகிறது. வருடம் ஒரு முறை பாம்பு உருவில் வந்து தனது ஜீவசமாதியில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். யாழ்ப்பாண சித்தரின் விருப்பப்படி கொள்ளிட ஆற்றுக்கரையில் நெல்லி மரத்தடியினை வைத்து அவரது ஜீவசமாதி அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதன் மேல் சிவலிங்கம் வைத்து கோயில் எழுப்பி மக்கள் அதில் வழிபாடு செய்து வருகின்றனர். குரு பூஜை சித்திரை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் ஐயாவுடைய குரு பூஜை மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.